விருச்சிகராசி குரோதி வருஷம் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்? சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரையிலான எப்படி இருக்கும் விருச்சிக ராசிக்கு? இப்போ இந்த விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நல்ல அன்போடும் ஒரு பண்பு, ஒரு பாசம் எல்லாமே இந்த விருச்சிக ராசி அப்படிங்கிறது உண்டு. எதையுமே வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிரமப்பட்டு நிறைய லைஃப்ல அவங்களோட பேக் பின்னாடி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பாஸ்ட் லைஃப்லாம் எடுத்துட்டோம்னா நிறைய சிரமங்கள் இருந்திருக்கும், நிறைய சிரமங்கள். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு சில வருஷங்கள் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிரமமான சில விஷயங்கள்லாம் கடந்து வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த விருச்சிக ராசிக்கு இப்ப வரக்கூடிய நேரங்கள் எப்படி இருக்கு, இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்கும், தமிழ் வருஷம் அமோகமா இருக்கும், கவலையே படாதீங்க. நிறைய நன்னா அமோகமா இருக்கக்கூடிய ஒரு ராசி விருச்சிக ராசி. என்னென்ன நீங்க பேசும்போது மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க, என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது. தேளுடைய சுபாவம் வந்து பாத்தீங்கன்னா கொட்டுறதுதான். ஸோ நீங்க முன்னாடி பேசிட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. ஏன்னா அது மற்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பாதிப்பை தரும். என்ன எப்போதும் இப்படி பேச மாட்டாங்க, ஏன் திடீர்னு இப்படி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வரும். ஸோ அதனால பேசும்பொழுது நம்ம என்ன சொல்றோம், ஒரு பேசுறதுல ஒரு பணிவு, நம்ம எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த குரோதி வருஷத்துல ரொம்ப கொஞ்சம் கவனத்தோட இருந்துக்கிறது நல்லது. அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உத்தியோகம் எல்லாம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல நிறைய மாற்றங்கள் வரும். நிறைய அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் சக்சஸ் பண்ணிட்டு போவீங்க. படிப்பு எதிர்பார்த்து வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க வெளிநாடு போகலாம். சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் வரும். கடன் ஒரு பாதி கண்டிப்பாக அடையும். ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஒரு திருமண தடை இருக்கு, எதிர்பாராத நல்ல செய்திகள் வந்து சேரும். அது மாதிரி எல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் விருச்சிக ராசிக்கு வரத்துக்கு இருக்கு. ஒரு ஐம்பது வயசுக்கு மேல, ஐம்பத்தி அஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுக்கு கண் சம்பந்தமான ஆப்ரேஷன்ஸ், கண் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். மூட்டு சம்பந்தமான விஷயங்கள், கால் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதீதமாக வலிகள், பிரச்சனைகள் இருக்கும். கொலஸ்ட்ரால் நிறைய கண்ட்ரோல் பண்ணணும், ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். விருச்சிக ராசிக்கா படபடப்பு இருக்கக்கூடாது. ரொம்ப படபடப்பா ரொம்ப அவசர அவசரமா எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. ரொம்ப நிதானித்து செய்யறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்லாக இருக்கும். அதே போல அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மாணவர்கள் மாணவிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா படிப்புல வந்து அலட்சியம் காட்டக்கூடாது. இன்னைக்கு செய்யறது நாளைக்கு செஞ்சுக்கலாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து வேண்டாம், இது வேண்டாம், அது வேண்டான்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்கக்கூடாது. படிப்புல நிறைய கவனம் செலுத்தணும், நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணணும். விருச்சிக ராசி பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் அதுல அந்த படிப்பு விஷயத்துல எடுத்துட்டோம்னா கொஞ்சம் சோம்பேறித்தனங்கள்லாம் விட்டுறணும். ஸோ எதிர்பார்த்ததுக்கு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நல்லா சுபமாக இருக்கும். வீண் விரயங்கள் தவிர்க்கவும். இந்த செலவு தேவையற்றதுன்னா அதை செய்யாதீங்க. ஸோ எது தேவையோ அதை மட்டும் செய்யுங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு நல்லா அமோகமாக இருக்கும். அதே போல இப்ப விருச்சிக ராசி இப்ப நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப வீட்டுல இப்ப நீங்க தான் வீட்டுல மூத்தவங்க, உங்களுக்கு இளையவங்க வீட்டுல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு இளையவர்கள், அடுத்து உங்களுக்கு இளையவர்கள் இருக்காங்க. வீட்டுல மூத்த பெண்கள் வீட்டுல இருக்கீங்க, சுமங்கலி, கல்யாணம் ஆயிருக்க நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு அடுத்து உங்களுக்கு ஒரு தங்கை இருக்காங்க, அதுக்கு அடுத்து ஒருத்தர் இருக்காங்கன்னு சொன்னா, இந்த குரோதி வருஷத்துல மிக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டா, ஆவணி மாசத்திலேயோ இல்ல இந்த குரோதி வருஷம் பிறந்து ஒரு நல்ல நாள்லயோ அதாவது மஞ்சள் வஸ்திரம் தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கு. மஞ்சள் வஸ்திரம்னா என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு மஞ்சள் புடவையாக இருக்கலாம், அல்லது ஒரு மஞ்சள் கலர் ஒரு ஜாக்கெட் பிட்டாவது கண்டிப்பாக இருக்கலாம். தேங்காய், வெற்றிலை பாக்கு பழம், ஒரு மஞ்சள் புடவை வச்சு உங்களுடைய சகோதரிக்கு தானம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். குரோதி வருஷம் கண்டிப்பா செய்யணும். செஞ்சாதான் சகோதரி நன்னா அமோகமா இருப்பாங்க. உங்களுக்கு உடன் பிறந்த சகோதரி அமோகமாக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த விதமான ஒரு ஒரு சில விஷயங்கள் எதுக்குன்னா இது குரோதி வருஷத்துக்கு மட்டும் சொல்லியிருக்கு. சோபகிருது வருஷத்துக்கோ சுபகிருது வருஷத்துக்கோ இது சொல்லலை. ஆனா குரோதி வருஷத்துக்கு கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு மஞ்சள் உங்களால இயன்றதை உங்களுடைய சகோதரிக்கு கண்டிப்பாக நீங்க எடுத்து கொடுக்கணும். அவங்க திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க திருமணம் ஆகாட்டாலும் சரி, நீங்க கண்டிப்பாக எடுத்து கொடுக்க வேண்டும். இது விருச்சிக ராசி கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி இருக்கு. அதே போல குருவோடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைய இருக்கு, மகாலட்சுமியோட அனுகிரகம் உங்களுக்கு நிறைய இருக்கு. ஸோ அதுல எந்த குறையும் கிடையாது. அதுல உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமேலும் நிறைய வரக்கூடிய காலகட்டங்கள்லயும் உங்களுக்கு நிறைய இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடு விடாம பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய வழிபாடு, அதுலயும் முக்கியமா ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு நான் சொல்றேன், விருச்சிக ராசிக்காரர்கள் கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியாக இருக்கட்டும், அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியாக இருக்கட்டும், விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சிக ராசியாக இருக்கட்டும், ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நீங்க நினைக்கிற ஒவ்வொரு காரியமும் உங்களால சக்சஸ் பண்ண முடியும், வெற்றி பெற முடியும். ஷட்கோணம் போட்டுக்கோங்க, ஷட்கோண தீபம் ஏத்துங்க. ஏற்றுனீங்கன்னா அப்படியே அவ்வளவு ஒரு சக்சஸ் உங்களுக்கு உண்டு. அதே போல நேரம் கிடைக்கும் பொழுது, எனக்கு இந்த வேலை, இந்த விருச்சிக ராசியா இருக்கேன் நானு, எனக்கு இந்த வேலையில சில தடங்கல்கள் இருந்துட்டே தான் இருக்கு, என்னால அந்த தடங்கள்ல இருந்து மீண்டு வெளியில வர முடியல, கல்யாணத்துக்கு நான் பார்த்துட்டே தான் இருக்கேன், என்னால மீண்டு வெளியில வர முடியல அப்படின்னு சொல்லி இந்த அதே போல கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், என்னால மீண்டு வர முடியல, கிட்ட வருது இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நிறைய சில விஷயங்கள்லாம் சொல்றாங்களே, அதுல இருந்தெல்லாம் நான் கிட்ட போறேன், முடியற மாதிரி இருக்கு, எனக்கு தடங்களாருது, எனக்கு அதுல வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா, அதுல எனக்கு நான் சக்சஸ் ஆகணும்னு சொன்னா, ஒரே ஒரு முறையாவது நீங்க மேல் திருப்பதி போகணுங்கிற அவசியம் இல்லை. கீழ் திருப்பதியில இருக்கக்கூடிய அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார இரவு இருந்து தரிசனம் செய்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா அடுத்த நாற்பத்தஞ்சு நாள்ல நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். நான் உறுதியா சொல்றேன்.
ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு அது உடல்நிலை பாதிப்பாக இருக்கட்டும், ஒரு எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், இந்த சுவாமி தரிசனம் பண்ணினா அவங்களுக்கு அவ்வளவு ஒரு விசேஷமாக இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அனுஷ நட்சத்திரம் பெரியவாளுடைய நட்சத்திரம், ரொம்ப சிறப்பான ஒரு நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். ஆண் கேட்டை நட்சத்திரம், கோட்டை ஆளக்கூடிய நட்சத்திரம் சொல்லுவாங்க. ஸோ அந்த விசாக நட்சத்திரம் விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும்போது லைஃப்ல போராடி வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு விருச்சக ராசி பொறுத்த அளவுக்கு. குலதெய்வ வழிபாடு மறக்காம வழிபாடு பண்ணுங்க. குடும்பத்தோட போய் வழிபாடு பண்ணுங்க. என்னால மட்டும்தான் போக முடியும்னு சொல்லாம உங்க குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுங்க. கூடியமான வரையில ஊனமுற்றோர்களுக்கு முடிந்ததை உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க. ஊனமுற்றோர்களுக்கு, கண் தெரியாதவர்களுக்கு உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க. பொதுவாக விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போது ஒரு மூணு நட்சத்திரம் விருச்சிக ராசி அப்படிங்கிறது இருக்கும். என்னென்ன மூணு நட்சத்திரங்கள்? விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சிக ராசி அப்படிங்கிறது வரும். கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதமும் விருச்சிக ராசி அப்படிங்கிறது வரும். அனுஷ நட்சத்திரம் நான்கு பாதமும் விருச்சிக ராசி அப்படிங்கிறது வரும். அப்ப இந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு போனால் அவங்க நல்ல சுபமா இருப்பாங்க, அவங்களுக்கு அடுத்தடுத்து இருக்கக்கூடிய வெற்றிகள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு. சோ விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம்னு எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், வல்லக்கோட்டை முருகன் கோவில் போயிட்டு வரலாம். இந்த மாதிரியான நல்ல ஒரு ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம், நிறைய ஒரு விசேஷமான ஒரு ஸ்தலமாக இருந்தால் இந்த மாதிரி நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு வாரமாவது போயிட்டு வரணும், அதுதான் சிறப்பு. சோ அந்த மாதிரி அதே போல கேட்ட நட்சத்திரம் விருச்சக ராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது திருமங்கலக்குடி கும்பகோணம் கிட்ட இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது மிகவும் சிறப்பானது. அதே போல ஆஹ் அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கும் போது அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் தரிசனம் மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்க. இது வந்து இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல இவங்க தவிர்க்க வேண்டியது இதுதான் தவிர்க்கணும், இதுதான் அவங்களுக்கு நல்லது, இந்த திசை தான் நல்லது அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் இருக்கு. தெற்கு திசை அவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கும், கிழக்கு திசை அதிர்ஷ்டமா இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்க தவிர்க்க வேண்டிய நிறம் அப்படின்னு எடுத்துக்கும் போது கருப்பு, கருநீலம் தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு பேட் வைப்ரேஷன்ஸ் இருந்துட்டே இருக்கும், போன விஷயங்கள் நமக்கு தடங்கள் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதே போல எந்த மாதம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கெடுதலாக இருக்கும் அப்படின்னு சொன்னா வைகாசி மாசம் ரொம்ப கவனமா இருக்கணும், மார்கழி மாதம் கவனமா இருக்கணும். வெகு தூர பயணங்கள்ல இந்த தமிழ் மாதங்கள்ல குரோதி வருஷத்துல தவிர்க்கிறது மிகவும் சிறப்பு. போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னா அதற்குரிய ஆஹ் நேரங்கள் பார்த்துட்டு யோகங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஏதாவது அதற்குரிய பரிகாரங்களை செஞ்சுட்டு கிளம்புறது நல்லது. சுபம்.